சனி வக்ரகதியின் பலன்களை பத்தி சொல்லுங்க.
இங்கே கோச்சாரத்தில் சனி வக்ரகதி பலன்களை பற்றி சொல்கிறேன். சனி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் இருக்கு இருந்துகிட்டு இருக்குது. மீனத்துலேருந்து இப்போ கும்பத்துக்கு வக்ரகதி ஆகி போயிட்டு இருக்குது. இப்போ இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த பருவ காலங்களில் வந்து மழை கொடுக்கக்கூடிய காலங்கள், அதுவும் அது சென்னைன்ற லேட்டிடியூட் லாங்கிடியூடுக்கு சனி வந்து எப்போவுமே ஆபத்து தான். சனி வந்து ஏன்னா சென்னையோட லேட்டிடியூட் வந்து சென்னை சென்னை சுற்றியுள்ள கடலோர மாவட்டங்கள் வந்து நாலு எட்டு பன்னெண்டு சனி இருக்கும். அது வந்து மண்டேன் அஸ்ட்ராலஜி படி சனி நாலு எட்டு பன்னெண்டுன்றது இயற்கை சீற்றங்கள் குறிக்கும், நீர்னால ஆபத்து, வெள்ளம், காற்று, மழை இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடியது. அது இவ்வளோ நாள் சனி சனி சொந்த நட்சத்திரத்திலே மீனத்தில் இருந்தால் அது ஒரு நீர் ராசி. இயற்கை பேரழிவு கடல் பகுதியை குறிக்கும். அது சனி சனி நட்சத்திரத்தில் இருந்தால் இப்போ அது வக்ரகதியாகி குரு நட்சத்திரத்துக்கு வந்துட்டு வந்துட்டான். பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருக்கான். இது இன்னும் கும்பத்துக்குள்ளே போயிட்டு திரும்ப சனியோட நட்சத்திரத்துக்கு அகைன் வரும். ஸோ இது இந்த காலங்கள், இந்த வருடம், அடுத்த வருடம், அதுக்கு அடுத்த வருடம், இந்த மூணு வருடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மழைப்பொழிவு, நீர்கள்னால ஆபத்துகள் உண்டு. இது வந்து நான் பொது பலனாக சொல்லிட்டேன். ஒவ்வொரு ஜாதகங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த சனி தசையோ புத்தியோ அந்தரம் நடந்ததுன்னா அந்த சனியோட வக்ரகதி பலனை பாருங்கள். இந்த பெயர்ச்சி பலன் ரிவர்ஸில் வர்ற பெயர்ச்சி பலனை பாருங்கள். மற்றபடி நீங்கள் அந்த பெயர்ச்சி பலன் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்றதை சொல்லி வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.